எங்கே போவோம், யாரிடத்திலே போவோம் தெரியல. You know the way, you know the truth. உங்களுக்கு வழி தெரியும், உங்களுக்கு சத்தியம் தெரியும், எல்லாமே தெரியும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, அந்த வார்த்தை சொல்கிறது, சுமந்து நிறைவேற்றுங்கள். அறிந்து கொள்வது வேறு, நிறைவேற்றுவது வேறு. எவ்வளவு அறிந்து கொண்டிருக்கிறீங்கல்ல? ஆராதிக்கணும் தெரியும், ஆனா ஆராதிக்கிறது இல்ல. சபைக்கு நேரத்தோடு வரணும் தெரியும், ஆனா நேரத்தோடு வர்றது இல்ல. காணி தசமா கொடுக்கணும்னு தெரியும், ஆனா கொடுக்கறது இல்ல. ஊழியம் செய்யணும்னு தெரியும், ஆனா ஊழியம் செய்யறது இல்ல. புரியுதா உங்களுக்கு? கணவனுக்கு கீழ்ப்படியணும்னு தெரியும், ஆனா கண- கணவன் கீழ்ப்படிறது இல்ல. மனைவி அன்பு கூற வேண்டும் என்று தெரியும், ஆனா அன்பு கூறுவதில்லை. You know, but you don't practice it. வேதம் சொல்கிறது, நான் சொல்ல வந்த கருத்து, அதை பிராக்டிஸ் பண்ணும்போது தான் you will enjoy the real spiritual joy. அந்த உண்மையான மகிழ்ச்சியை நீங்கள் அன்பு கூர முடியும். அடுத்து வேதம் சொல்கிறது போல எபேசியர் நாலு முப்பத்தி ரெண்டு, நாலு முப்பத்தி ரெண்டு, சர்வன்ட் லைஃப். உண்மையான மகிழ்ச்சி காரணம் என்ன தெரியுமா? நாலு முப்பத்தி ரெண்டு, ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களை மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். இது கடினமான ஒன்று, ஆனால் சாத்தியமான ஒன்று. அந்த வார்த்தை தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல. இது பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு அது உண்மையா இருக்குன்னு தெரியல. தயவு, மன உருக்கம் அது இருக்கும்போது நம்ம ஏமாளிகளா ஆக்குற உலகம் இது. நம்முடைய தயவு அவர்களுக்கு சாதகம், நம்முடைய மன உருக்கம் அவர்களுக்கு சாதகம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இன்னைக்கு தயவாய் மன உருக்கமா இருந்தாலும் வாழ்க்கையிலே ஏமாற்றப்பட்ட ஏமாற்றப்படுகிறார்கள். இரக்கம் செய்ய இரக்கம் பெறுவான் போட்டிருக்குது. ஆனா இரக்கம் செய்கிறவர்கள் இன்றைக்கு அதிகமாக துன்பப்படுத்தப்படுகிறார்கள். அது உலகத்தின் வாழ்க்கை. ஆனால் திருமறை உண்மை, இரக்கம் செய்கிற இரக்கம் பெறுவார்கள். அந்த வார்த்தையில படிக்க கேளுங்க. தயவா இருக்கிற தயவை பெறுவார்கள். அதாவது உருக்கமாய் இருக்கிற தேவ தேவ உரு- உருக்கத்தை பெறுவார்கள். என்னை கேட்டுக்கொண்டு அருமை பிள்ளை, இது உண்மை. நானும் பலரால் ஏமாற்றப்பட்டிருக்கிறேன். பலரால், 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 அதிகமாய் ஊழியர்களால், திருச்சபை மக்களால். அழுகையும் புலம்பலோடு வருவாங்க. அழுகையும் புலம்பலும், நீதான் வாழ்க்கை, வாழ்க்கையில தற்கொலை பண்ணிப்பேன். இது வேற ஒரு டைலாக், தற்கொலை பண்ணிப்பேன், வேற வழியே இல்லை. பத்து ஆண்டுகள், பதினைந்து ஆண்டுகள், இன்னும் அவள் வார்த்தைகள் உண்மையே இல்லை. ஆனா ஒண்ணு வேதம் சொல்வது, இரக்கமுள்ளவனுக்கு இரக்கமாயிருப்பேன், உருக்கம் உள்ளவனுக்கு உருக்கமாயிருப்பேன். அது மட்டுமல்ல, மன்னிக்கிற உங்களுக்கு அவர் மன்னிப்பார். அது கடினமான ஒன்று. சிலர் மன்னிக்கவே முடியல. அந்த காயங்கள், நம்முடைய பேர் கெட்டு விட்டது, நம்முடைய ஊழியம் கெட்டு விட்டது, வாழ்க்கை கெட்டு விட்டது, சபை கெட்டு விட்டது, எல்லா.